நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கும் தேவனுடைய ஊழியக்காரர் குறித்த வேத பகுதிகளை ஒரு தலைப்பின் கீழாக பார்க்க போறோம். அந்த தலைப்பானது ஊழியக்காரரின் அடையாளம். தேவன் தன்னுடைய ஊழியக்காரரை தனியாக அடையாளப்படுத்தி காண்பிக்கிறாரு. இத நமக்கு பல்வேறு வசனங்களும் காண்பிக்குது. நாம கடந்த நாட்கள்ல பார்த்த வேத பகுதிகளில் கூட சில காரியங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. முக்கியமா மல்கியா 3வது அதிகாரம் 18வது வசனத்துல தேவனுக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் அவருக்கு ஊழியம் செய்யாதவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை திரும்பவும் காண்பிப்பேன்னு சொல்லி தீர்க்கதரிசி மூலமா வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அப்படியாக தேவனுடைய ஊழியக்காரரை வித்தியாசப்படுத்தி காண்பிக்கிற ஒரு அடையாளம் அவங்களுக்கு கொடுக்கப்படுங்கிறத இந்த வசனங்கள் நமக்கு உறுதி செய்கிறதா இருக்கு. அதுவும் இந்த வசனத்துல திரும்பவும் காண்பிப்பேன்னு சொல்லியிருப்பாரு. அப்படியாக திரும்பவும் காண்பிப்பேன்னு சொல்லும் போது இந்த பூமிக்குரிய வாழ்க்கையிலேயே அவங்கள வித்தியாசப்படுத்தி காண்பிக்கிறத நம்மால புரிந்து கொள்ள முடியுது. அப்போ தேவனுடைய ராஜ்யத்துல ஊழியக்காரருக்கான தனிப்பட்ட ஒரு அடையாளத்தை தருவார் இல்லையா? அந்த பகுதியில மாத்திரம் இல்லாம நம்ம இதற்கு முன்பாக பார்த்த ஏசாயா 65வது அதிகாரம் 15வது வசனம் பின்பாதியில தம்முடைய ஊழியக்காரருக்கு வேறே நாமத்தை தரிப்பார்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக ஊழியக்காரருக்கான தனிப்பட்ட ஒரு நாமத்தை கொடுத்து அவங்கள வித்தியாசப்படுத்தி காண்பிக்கிறத அந்த வசனமும் நமக்கு சுட்டி காண்பிக்குது. இது அல்லாம வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 12வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த இடத்துல ஊழியக்காரர்னு தனிப்பட்ட வகையில சொல்லனாலும் ஜெயம் கொள்ளுகிறவர்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? நாம நேற்றைக்கு பார்த்த வேத பகுதிகளில் தேவனுடைய வசனத்தை கை கொள்கிறவர்களையும் ஊழியக்காரர்னு சொல்லியிருக்காங்க. இயேசு கிறிஸ்துவுக்கான சாட்சியாக வாழ்கிற ஒவ்வொருத்தருமே ஊழியக்காரராக இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படியாக அவங்களுக்கான புதிய நாமத்தை தேவன் தருவதை இந்த வசனங்கள் காண்பிக்குது. இங்க மாத்திரம் இல்லாம வெளிப்படுத்தின விசேஷம் 7வது அதிகாரம் 3வது வசனத்துல நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதிருங்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டான்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக இங்க ஊழியக்காரரை தனித்து காண்பிக்கும்படியான ஒரு அடையாளம் கொடுக்கப்படுவதை நம்மால பார்க்க முடியுது. அவர்களுடைய நெற்றியில முத்திரை போட சொல்லப்பட்டிருக்கிறத இந்த வசனத்துல பார்க்க முடியுது. இது எதற்காக? அவங்கள தனியா பிரித்தெடுத்து அவர்களை அழிவுக்குள்ளாகாம காத்து கொள்வதற்காக. அந்தபடி ஊழியக்காரரை பாதுகாத்து அவர்களுக்கான வித்தியாசத்தை தேவன் இந்த இடத்துலயும் சொல்றாரு. அதே போல வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 4வது வசனத்துல அவருடைய ஊழியக்காரர் அவரை சேவித்து அவருடைய சமூகத்தை தரிசிப்பார்கள், அவருடைய நாமம் அவருடைய நெற்றிகளில் இருக்கும்.
அந்தபடியாக ஊழியக்காரர்கள் தேவ சமூகத்துல தரிசிப்பவர்களாகவும் தேவனுடைய நாமம் அவருடைய நெற்றியில காணப்படுகிறதாகவும் இருக்கும். இந்தப்படியான நாமத்தை அவர்களுக்கு கொடுத்து தேவன் அவர்களை தனிப்பட்ட விதத்துல அடையாளப்படுத்தி காண்பிப்பதை வேதந்தோறும் நம்மால பார்க்க முடியுது. அப்படியாக தேவனுக்கு உண்மையாக அவருடைய சித்தத்தை செய்து முடிக்கும் ஊழியக்காரராக இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தேவன் தனித்துவத்தை காண்பிக்க விரும்புகிறாரு. அவங்களுக்கான அடையாளத்தை கொடுப்பேன்னு சொல்றாரு. அந்தப்படியாக புதிய நாமத்தை அவங்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லப்படும் போது அவங்களுக்கான புதிய அடையாளத்தை அது காண்பிக்கிறதாக இருக்கு. அப்படியான புதிய அடையாளத்தை ஊழியக்காரருக்கே தேவன் தருகிறவராக இருக்கிறாரு. இந்தப்படியான உண்மையும் உத்தமமான ஊழியக்காரரா இருக்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் விருப்பம் இருக்கு இல்லையா? தேவன் இந்த கடைசி நாட்கள்ல அநேகர ஊழியக்காரராக எழுப்பி பயன்படுத்தி கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கிற நாட்கள்ல தேவனுக்கு தன்னை ஒப்பு கொடுக்கணுங்கிற விருப்பம் அநேகருக்கு இருக்கும். அப்படியான விருப்பம் இருக்கும்போது தேவனை நோக்கி பார்த்து அவருடைய சித்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்படியாக முழு மனதோடு நோக்கி பார்க்கும்போது அவர் இந்த அடையாளத்தை நமக்கு கொடுத்து நம்மை தனியே பிரித்தெடுப்பார். அந்தபடியாக அவர் பிரித்தெடுக்கும் போது அவர் சித்தம் செய்கிற ஆர்வத்தோடு நாம எல்லா காரியங்களையும் தேவ ஆவியானவர் துணை கொண்டு அவர் காட்டுகிற வழியில நடந்தோமே ஆனால் அதுவே தேவனுக்கு பிரியமா இருக்கும். அப்படியாக நல்ல ஊழியக்காரர்களாக தேவனுடைய அடையாளத்தை பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய ஊழியக்காரருக்கு வித்தியாசத்தை காண்பிக்கும் பொருட்டு அவர்களுக்கான தனிப்பட்ட அடையாளத்தை நீங்க கொடுப்பீங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அந்தபடியாய் உம்முடைய ஊழியக்காரருக்கான தனிப்பட்ட நாமத்தை அவர்களுடைய நெற்றிகள்ல எழுதுவேன்னு சொல்லியிருக்கீங்க தகப்பனே. அந்த தனித்துவத்தை தேவரீர் எங்களுக்கு தந்தர்லுங்க ராஜா. ஆம் தகப்பனே, உமக்கு உண்மையும் உத்தமமான ஊழியக்காரராக இருக்க தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. இந்த உலகத்தின் காரியங்களிலிருந்து எங்களை பிரித்தெடுத்து உமது ஊழியம் செய்வதற்கான பாதையை காண்பித்தரலுங்க தகப்பனே. இந்த வாஞ்சையோடு இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் உம்முடைய சமூகத்துல எழுப்பும்படியாய் உம்மிடத்துல அவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நீர்தாமே எல்லாவரையும் ஏற்று நடத்தணும் தகப்பனே. உம்முடைய அளவில்லாத கிருபையினால நிரப்பி உம்முடைய ஊழியம் செய்வதற்கான நிறைவை அவர்களுக்கு நீங்க கொடுப்பீங்கன்னு நாங்க நம்பி உம்மிடத்துல கேட்கிறோம் தகப்பனே. தேவரீர் அப்படியாய் நடத்தப் போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.